அனைவருக்கும் வணக்கம். உங்கள்கிட்ட பச்சரிசியும் உருளைக்கிழங்கு இருக்கா? உடனே இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு பாருங்க, அவ்வளவு சுவையாக இருக்குங்க. பச்சரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றாமல் கட்டி அரைச்சிருங்க, தண்ணி அதிகமாக சேர்த்துட வேணாம். மூணு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி வேக வச்சு மசிச்சு அதை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி சேர்த்துருங்க. வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி அதை நல்லா உதுத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி துண்டுகளை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு தண்ணியாக இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இல்லாட்டி தேவையில்லை. தண்ணியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயை காய வச்சு சின்ன சின்ன உருண்டைகளை எடுத்து போடுங்க. அதுவாக மேலே எலும்பி வருங்க. கொஞ்சம் நேரத்தில் நல்லா மொறுமொறுப்பாக வந்த உடனே எடுத்துக்கோங்க. மீத இருக்க மாவுகளையும் பொரித்து எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.